வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுறேன் மக்களே. நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் அவங்களோட வெற்றி தோல்வி சதவீதங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க திருச்செந்தூர் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். திருச்செந்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தொகுதியில 16 முறை எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்கள்ல 1967, 1971, 1989, 1996, 2011, 2016, 2021ல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1977, 1980, 1984, 1991, 2006ல இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1957, 62ல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து 1952 முதல் தேர்தலில் கிஷான் மசூர் பிரஜா பார்ட்டி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு தடவை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது 1952ல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து 16 முறை எலெக்ஷன்கள்ல இந்த இடத்துல வந்து திமுக 7 முறையும், அதிமுக 6 முறையும், இந்திய தேசிய காங்கிரஸ் 3 முறையும், கிஷான் மசூர் பிரஜா பார்ட்டிங்கிற ஒரு அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கட்சி பார்த்தீங்க அப்படின்னா தொடக்க கால கட்சியான அது ஒரு முறை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருச்செந்தூர் தொகுதி வாக்கு சதவீதங்கள் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்தலாம். அந்த வகையில் நம்ம 2 சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட ஆளுமை என்ன, அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர் தான் இப்போ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமைச்சராக இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 88,357 வாக்குகளும் 53.60% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் ஆர் சரத்குமார் அவர் நடிகராக இருக்காருல்ல, அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வச்சிருந்தாரு. இப்போ வந்து பாஜகவோட இணைந்திருக்கிறாரு. 62,356 வாக்குகளும் 37.80% பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் தேமுதிக தான் இந்த இடத்துல நின்றுருக்காங்க. அவங்க எஸ்.ஏ. செந்தில்குமார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 6,330 வாக்குகளும் 3.8% பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பிஜேபி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா we. Jayaraman அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 4,289 வாக்குகளும் 2.6% பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து 2021 சட்டமன்ற தேர்தல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல மறுபடியும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் மறுபடியும் போட்டியிட்டு 88,274 வாக்குகளும் 50.90% பெற்றிருக்காரு அப்படிங்கிறது வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் எம் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 63,011 வாக்குகளும் 36.30% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எஸ் குளோரியன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 15,063 வாக்குகளும் 8.7% பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருச்செந்தூர் மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்தலாம். அந்த வகையில நம்ம 2 மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா 2019, 2024. 2019 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து தூத்துக்குடி மாவட்ட நாடாளுமன்ற தொகுதியாக வரும். தூத்துக்குடி தொகுதியில பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே சார்பில் கனிமொழி கருணாநிதி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவங்க 1,01,894 வாக்குகளும் 62.84% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
அடுத்து அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 36,377 வாக்குகளும் 22.43% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் புவனேஸ்வரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு 7.5% வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் கிறிஸ்டினா ராஜசேகர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா 7,725 வாக்குகளும் 4.67% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் தொகுதியில மறுபடியும் வந்து கனிமொழி கருணாநிதி அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க டிஎம்கே சார்பில் போட்டிட்டு 1,03,291 வாக்குகளும் 63.70% பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இங்கே இப்பயும் மிகப்பெரிய வெற்றியை தான் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 20,198 வாக்குகளும் 12.46% பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்த விஜயசீலன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 23,083 வாக்குகளும் 14.24% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ரொவேத்னோ ரைத் ரெயின் ஜெயின் அப்படிங்கிறவங்க ரொவேனா ரோத் ஜெயின் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் 15,584 வாக்குகளும் 9.61% பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருச்செந்தூர் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் கடந்த 4 தேர்தல்களில் இந்த கட்சிகள் எப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு 2016 37.80%, 2019 22.43%, 2021 36.30%, 2024 12.46% பெற்று இந்த இடத்துல வாக்குகள் வந்து தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் சரிவாக இவங்க சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 53.60%, 2019 62.84%, 2021 50.90%, 2024 63.70% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யறதுக்கு திமுக இன்னும் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல நம்மளுக்கு உறுதியா தெரியுது. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 1.2%, 2019 4.76%, 2021 8.7%, 2024 9.61% பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் வந்து அவங்க பெற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அது வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. அதை எப்படி சீமான் அவர்கள் வந்து கேரி ஓவர் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திருச்செந்தூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம மொத்த வாக்காளர்களா 2,22,631 பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,08,526 ஆண்களும் 1,14,077 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 28 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாக்காளர்களை ஏஜ் வைஸ் கேட்டகரியில பார்க்கலாம். வாக்காளர்களை பிரிச்சிருக்கோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 36,682 ஆண்களும் 38,588 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் மிடில் ஏஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா 46,449 ஆண்களும் 48,825 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 25,395 ஆண்களும் 26,694 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் இந்த இடத்துல அதிகமாக இருக்காங்க. அட் the same time வந்து யங்ஸ்டர்ஸோட வேல்யூ இங்கே கொஞ்சம் 35% பக்கமாக இருக்குது மக்களே. ஆக மொத்தத்தில் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். அடுத்து திருச்செந்தூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த 8 தேர்தல்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 1989ல 65.20%, 1991ல 54.80%, 1996ல 57%, 2001ல 52.30%, 2006ல 66.90%, 2011ல 76.90%, இன்னும் 2016ல 73.70%, 2021ல 73.90% இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 76.03% வந்து வாக்குகள் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இதை இந்த மக்கள் 100 பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா 100% என்னைக்கு வாக்குப்பதிவுகள் நடைபெறுதோ அந்த அன்னைக்கு வந்து ஒரு நல்ல வேட்பாளர்களை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதை எப்படி இந்த மக்கள் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திருச்செந்தூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கான அறிகுறிகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அமைச்சராக வர அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் இருக்காரு. ஸோ அவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர்ல 5 தடவை தொடர்ந்து ஜெயிச்சிருக்காரு. அதாவது 2011ங்கிறது திமுகக்கு மிகப்பெரிய அளவில் சவாலான ஆண்டா இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் திமுக ஆளுமையா இருக்காரு தென் மாவட்டங்கள்ல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு இந்த இடத்துல வெற்றி சதவீதங்களை பார்க்குறப்ப மிகப்பெரிய அளவில் இருக்க காரணத்தினால கண்டிப்பாக வந்து அவர் இந்த தடவை வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் 40.89% 68,124 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸை பற்றி அவங்க என்னென்ன சொன்னாலும் காங்கிரஸ் நாங்கள் வந்து திமுகவுடன் மட்டும்தான் வந்து நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், மற்ற யாரோடையும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணல அப்படிங்கிறத அவங்க தெளிவுபட தெரிவிச்சிட்டு இருக்க காரணத்தினால கண்டிப்பாக திமுக கூட்டணி வந்து கண்டிப்பாக அவங்களோட இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவில் வந்து அதுவும் கிட்டத்தட்ட கடைக்கோடி தென் மாவட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கு. அதாவது அவங்களோட வாக்கு வங்கி வந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்க காரணத்தினால கண்டிப்பாக அவங்களோட இருக்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல விஷயமா நம்ம கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து திமுக ஆளுமையான அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேற திமுகவில் இருக்காரு. ஸோ அவர் தான் கேண்டிடேட்டாக இருக்க போகிற காரணத்தினால கண்டிப்பாக வெற்றி வித்தியாசங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்து அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 36.25% 60,393 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் அவங்க சரிவை சந்திச்சுட்டு இருக்காங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான் தென் மாவட்டங்களில் இருக்கிற தொகுதியில் அவங்களுக்கு ஒரு 20% தொகுதிகள் கூட கிடைக்கிறதுக்கு 100 தொகுதி இருந்துச்சுன்னா அது 80 தொகுதி வந்து அவங்க லூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து தென் மாவட்டங்களை கவனம் செலுத்தணும். ஏன்னா தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு ஒரு வெற்றிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தென் மாவட்டங்கள் அவங்களுக்கு முக்கியமான ஒரு, ஏன்னா எல்லா மாவட்டம், அதாவது வட மாவட்டங்கள், தொண்டை மாவட்டங்கள், அப்புறம் நம்ம கொங்கு மாவட்டம், இது மாதிரிலாம் இருக்கிறப்போ கண்டிப்பாக தென் மாவட்டங்களும் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது இபிஎஸ் அவர்கள் எப்படி கேரி ஓவர் பண்ண போகிறாருன்னு தெரியல. அவருக்கு அந்த 2019 தேர்தலிருந்தே தென் மாவட்டங்கள் முக்கியமாக தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த தொகுதிகள்லாம் மிகப்பெரிய அளவில் அவர் சரிவு சந்திச்சுட்டு இருக்காரு. ஸோ அது அப்புறமேட்டி ஓபிஎஸ் அவர்கள் விலகி போனதுக்கப்புறம் அந்த மதுரை, திண்டுக்கல், மதுரை, தேனி அந்த மாதிரி மாவட்டங்களும், அப்புறம் நம்ம டிடிவி தினகரன் அவர்களால் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த மாதிரி இடத்துலலாம் மிகப்பெரிய அளவில் அவங்க சரிவு சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கு சரிவை உண்டாக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த மக்களுக்கு அவங்க நம்பிக்கை ஊட்டும் அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சாரங்கள் மேற்கொண்டால் மட்டும்தான் அந்த மீண்டும் வெற்றி பெற்று அரியணை ஏற முடியும். ஸோ இபிஎஸ் அவர்கள் அதை கண்டிப்பாக உணர்ந்திருப்பார். கண்டிப்பாக அது நம்ம எனக்கே தெரியுதுன்னா கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும் மக்களே. கண்டிப்பாக அவர் ஒரு நல்ல முடிவாக எடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 10.56% 17,593 வாக்குகளுக்கும் மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தென் மாவட்டங்கள் முக்கியமாக இந்த தூத்துக்குடி எல்லாம் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து அவங்களுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த தடவை மிகப்பெரிய வாக்குகள் அவங்க வந்து டபுள் டிஜிட் வாக்குகளை எல்லா தொகுதியிலும் வாங்குவாங்க, எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் கூட்டணியோட சேர்ந்தாங்கன்னா மட்டும் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கூட்டணின்னு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இப்போ வரைக்கும் எந்த ஒரு கூட்டணியிலும் இணையல. ஸோ சீமான் அவர்கள் தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறத அவர் உறுதியாக தெரிவித்துட்டு இருக்க காரணத்தினால கண்டிப்பாக வந்து அவர் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11.78% 19,631 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு இப்போதான் வந்து கட்சி தொடங்கி 2 வருஷம் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து தென் மாவட்டங்களில் அவங்க இன்னும் கவனம் செலுத்தாமல் தான் இருக்காங்க. கண்டிப்பாக கவனம் செலுத்தி மிகப்பெரிய வெற்றியை அவங்க பதிவு செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தென் மாவட்டங்களில் நிறையா நிர்வாகிகள் வேணும். ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு இப்போ வரைக்கும் கொங்கு மாவட்டங்களையும் வட மாவட்டங்களையும் தான் அவங்க எப்படி அதிமுக மாதிரி தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ திமுகவை பொறுத்தளவுக்கு எல்லா இடத்துலையும் பயடாக போயிட்டு இருக்காங்க மக்களை. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு மீண்டும் ஆட்சி அமைக்க வேணும் அப்படிங்கிற குறிக்கோளோட அவங்க தேர்தல் வியூகம் பெரிய அளவில் தனித்து நின்ற தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு அந்த ஹேஷ்டேக் கூட வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரேஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதிமுக என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல, பாஜக என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாம் சேர்ந்து திமுகவை மீண்டும் வந்து அமர்த்துறதுக்கு வழிவகை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ வந்து திமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, அவங்க மேலே பல விமர்சனங்கள் இருந்தாலும் அவங்க ஆட்சியில் நல்லா தான் இருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தாலையும் அதை முறியடிக்க முடியுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படியெல்லாம் கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா மேற்கூறிய வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 36.25% வாக்குகள் தான் இங்கே கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலமே பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மட்டும்தான். தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் ஒரு சில பலங்கள் இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் வந்து இந்த இந்த கூட்டணிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கா அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கு. பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸும் அதிமுகவும் இவங்களோட இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிபிஐ, சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள்லாம் இவங்களோட இருக்க காரணத்தினால 40.89% முக்கியமாக திமுகவில் இருக்க அமைச்சரான ஆர் ராதாகிருஷ்ணன் அவர், அது அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்க காரணத்தினால இந்த தொகுதியில இவங்க மீண்டும் அரியணை ஏறுறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா என்னதான் மற்ற இடங்கள்ல விஜய் அவர்களால திமுகவை எதிர்த்து வாக்குகளை சரிய வச்சாலும் இந்த திருச்செந்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணனை மீறி அவர்களை மீறி எப்படி வந்து வாக்குகள் வாங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா மக்களோட ஒற்றுமை எப்படியெல்லாம் இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. நாம வந்து ஒரு டேட்டாவை பார்த்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் ஆனால் மக்களோட நிலைமை நிலை அவங்களோட தாட் ப்ராசஸ் எல்லாம் என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும் மக்களே. அது வரைக்கும் பொறுமை காக்கலாம். ஆனால் வந்து இங்கே இவருக்கு பவர் இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 10.56% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ வரைக்கும் கூட்டணி கட்சிகளை பற்றி எங்கேயுமே விவாதிக்கல. ஸோ கூட்டணிகளோட சேருவேன் அப்படிங்கிறது எந்த ஒரு இடத்துலையும் ரூமர்ஸாக கூட வரல மக்களே. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. தனிச்சு போட்டிட்டாங்கன்னா 10.56% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இவங்களுக்கு கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் தான் அதிமுக ஜெயிக்கும், திமுக கூட்டணியில் தான் திமுக ஜெயிக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் அவங்களோட பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதிமுக திமுக மாதிரி. ஸோ அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்க ஒரு செகண்ட் ஜெனரேஷனாக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்கேஸ் தேர்ட் ஜெனரேஷனாக கூட இருக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து காங்கிரஸ் மட்டும்தான் இருந்தாங்க, அப்புறம் காங்கிரஸ் டிஎம்கேன்னு மாறிச்சு, அப்புறம் டிஎம்கே ஏடிஎம்கேன்னு மாறிச்சு, இப்போ வந்து என்டிகே டிவிகேன்னு மாறுது, அவ்வளோதான். அந்த மாதிரி தேர்ட் ஜெனரேஷன் நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ மக்களை பொறுத்தளவுக்கு எப்படியெல்லாம் மாறி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி அரசியல் கட்சிகளும் தன்னோட பரிமாணத்தை வளர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த வகையிலையும் டிஎம்கே வந்து அவங்களோட தாட், அவங்களோட ப்ராசஸ் வந்து அதாவது அண்ணா இருந்தாங்க, கலைஞர் இருந்தாங்க, இப்போ மு.க. ஸ்டாலின் இருக்காரு, அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு அப்படிங்கிற அவங்க ஒரு ஹைராக்கி, அவங்களோட கேட்டகரிஸை வந்து அவங்க வகுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த கட்சி வந்து இன்னும் வந்து அந்த உயிர்த்தெழுந்துன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து இன்னும் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அது நாம் தமிழர் கட்சி எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தின் நிலையை பொறுத்தளவுக்கு 11.78% வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்களோட யங்ஸ்டர்ஸோட பலத்தை வச்சு தான் இந்த இடத்துல நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு ப்ரீவியஸ் எலெக்ஷனோட டேட்டாஸ்லாம் கிடையாது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 11.78% வாக்குகள் வந்து இந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவே வந்து அவங்க வெற்றி பெறும் அளவிற்கு கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு கூட்டணின்னு இந்த இடத்துல அமையணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ், அப்புறம் நம்மளுக்கு இந்த இந்திய தேசிய காங்கிரஸ், அப்புறம் இந்த அந்த இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா இவங்களை வீழ்த்திட்டு இவங்க வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது விஜய் அவர்கள்ட்ட இவங்க எப்படி வந்து ப்ராசஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆக மொத்தம் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம கொஞ்சம் இருந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஆனால் இவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இவ்வளோ இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் விஜய் அவர்களோட அந்த நிலை எப்படி இருக்குது, என்ன பண்ண போறாரு, அவரோட அரசியல் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. பார்க்கலாம் அது எப்படி இருக்குது, என்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதிங்கிற மாதிரி நம்ம டேட்டாஸ் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக இன்னும் நம்மள்கிட்ட பல டேட்டாஸ் இருக்குது. கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அரசியலை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கும் தெரிஞ்சு நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.